தனுசு தனுசு ராசிக்காரர்களுக்கு ஓஹோன்னு சொல்லுவேன். ரெண்டு சுபர்கள் ராசியை வலுத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏழாம் இடத்துலேருந்து குருவும் சுக்கிரனும். எட்டாம் இடத்திற்கு சுக்கிரன் அப்படியே இருபதாம் தேதிக்கு பிறகு மாறுகிறார். எட்டாம் இடத்துல சுக்கிரன் கூட உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தான் கொடுப்பார். தொட்டது துலங்கும், கனவு பலிக்கும், நல்லது நடக்கும், எதிரிகள் ஓடுவார்கள், கடன் விலகும், நோய் விலகும், இப்படியே அடுக்கிக்கிட்டே போகலாம். அப்படிலாம் பெரிய கஷ்ட நஷ்டம் இந்த மாதம் இந்த மாதம் கண்டிப்பாக கிடையாதுங்க. ராசிநாதன் சுபராகி ராசியை பார்த்தாலே அற்புதமான நல்ல பலன்கள். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பாக்கியாதிபதி அப்படியே பாக்கியத்திலே இருக்கிறார். எல்லாவற்றையும் விட மேலாக தசம அங்காரகா என்று சொல்லப்படக்கூடிய நிலையில உங்களுடைய யோகாதிபதியான பஞ்சமாதிபதி செவ்வாய் பத்தாம் இடத்தில் வலுவாக இருக்கக்கூடிய தன்மை இந்த மாதம் முழுதும் இருக்குது. தொழிலில் அடிச்சுக்க முடியாதவங்க போட்டியாளர்கள் வந்து உங்களை காலை பிடிச்சி அப்படி இழுக்கணும் இப்படி இழுக்கணும்னு பார்த்து உங்கள் பேரை கெடுக்கணும் அப்படி இப்படின்னு பார்த்தாலும் கூட பத்தாம் இடத்தில் வலுத்து அமர்ந்திருக்கின்ற செவ்வாய் தொழில் போட்டியாளர்களை புறமுகத்து முதுகிட்டு ஓட வைக்கக்கூடிய அமைப்பு தனுசு ராசிக்காரங்க எல்லாருக்கும் இருக்குதுங்க. பாருங்க, கேந்திரங்கள் வலுவாக இருக்கின்றன. பத்தாம் இடத்தில் தசம அங்காரா என்கின்ற அமைப்பில் இருக்கக்கூடிய அந்த அமைப்பு மிகப்பெரிய ஒரு அமைப்பு. பிள்ளைகளால் ஏதாவது சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, தொழில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புனா மிகச்சிறப்பான ஒரு நல்ல அமைப்பாக இந்த அமைப்பு கண்டிப்பாக செயல்படுங்க. ஆகவே தனுசு ராசிக்காரங்க கண்டிப்பாக கவலைப்பட வேண்டாம். ஏதாவது சாதகமற்றது இருக்குமா அதை சொல்லுங்க ஐயா. இருபதாம் தேதிக்கு பிறகு பெண்களால் ஏதாவது ஒரு நிலையில் கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்கள் வந்து தான் தீரும். பெண்கள்னா அம்மாவும் பெண்ணு தான், மனைவியும் பெண்ணு தான், தன்னுடைய குழந்தையும் பெண்ணு தான், அக்கா தங்கச்சியும் பெண்ணு தான், கூட வேலை செய்கிறவங்க தோழி காதலை அந்த மாதிரியான எந்த வகை உறவாவது வச்சுக்கோங்க. சித்தி பெரியம்மா அத்தைன்னு கூட வச்சுக்கோங்க. அவரவருடைய தசாபக்தி அமைப்பிற்கேற்றாற் போல மாதத்தின் இருபதாம் தேதிக்கு பிறகு முப்பதாம் தேதிக்குள்ளாக ஏதாவது ஒரு பெண்களின் மூலமாக மனவேதனை வரக்கூடிய அமைப்பு. அவங்களுக்கு இப்படி ஆயிடுச்சே இப்படி ஆயிடுச்சே அப்படி ஆயிடுச்சே, அவங்களுக்கு எதனா காசு கொடுக்கணுமே கெடுக்கணுமே, வந்து நிற்கிறாங்களே கேட்குறாங்களே, உதவி பண்ண முடியாமல் போச்சே, அல்லது இப்படி பண்ணிடுவாங்களோ அப்படி பண்ணிடுவாங்களோ என்கின்ற மாதிரியாக மாதத்தின் இருபதாம் தேதிக்கு பிறகு சுக்கிரனுடைய எட்டாம் இட இருப்பினால் அது வந்து கொஞ்சம் கலக்கம் தரக்கூடிய நிலைமையை கொடுத்தாலும் கூட பாக்கியாதிபதி சூரியன் வலுவாக இருக்கின்ற காரணத்தினால் எதையாவது ஒன்றை செய்து சமாளித்து விடக்கூடிய நல்ல மாதமாக தாங்க இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்கு. பாருங்க, ஏழு எட்டு ஒம்பது பத்து ஆகிய அந்த அத்தனை இடங்களும் வலுவாக இருக்கின்றன. ஏழாம் இடத்திலிருந்து உங்களுடைய குரு பகவான் வலிமையாக ராசியை பார்ப்பதால் எதையும் சமாளித்துக் கொள்ளக்கூடிய, குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களை அப்படியே புரிந்து கொள்ளக்கூடிய, மாதத்தின் கடைசி பத்து நாட்களில் கணவன் மனைவி உறவுகளில் கொஞ்சம் பிணக்கம் வந்தாலும் கூட அப்படியே சாதுரியமாக ஏதாவது ஒன்றின் மூலமாக விட்டு கொடுத்து போய் அதை அப்படியே சரி செய்து கொள்ளக்கூடிய அமைப்புகளும் இப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்குதுங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய கஷ்டத்தெல்லாம் சொல்ல மாட்டாங்க. எட்டில் சுக்கிரன் இருக்கும்போது இந்த ஷேர் மார்க்கெட் ஏறு மார்க்கெட் விஷயத்தில் தாங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது கூட கடைசி பத்து நாட்கள் தாங்க. அதை தவிர்த்து நல்ல மாதமாகவே அமைந்திருக்கிறது இந்த மாதம்.